என்ன தமிழ் மக்களுக்கு நான் ஸ்ரீகரன். இந்த முருகன் என்ற பேரால் உலகம் முழுவதும் அறியப்பட்ட ஸ்ரீகரன் பேசுகிறேன். எங்கள் சாந்தனோட இறப்பை பற்றி சில வார்த்தைகளை, சில விஷயங்களை நான் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 33 வருஷம் நான் எங்கள் சாந்தனோட கூடவே காலத்தை கழிச்சிருக்கிறேன். நான் இப்போ அவர் இறந்து போயிட்டார். அவருக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் அஞ்சலி செலுத்தணும், அவருக்குரிய மரியாதை கொடுக்கணும் என்று நான் விரும்புகிறேன். அது ஏனென்றதற்கான விளக்கத்தை நம்ம சொல்லணும். நான் சொல்லணும், என்னோட பார்வையில் சொல்லணும். எங்களை தமிழ் மக்களோட விடுதலை போராட்டத்தில் வந்து எதிர் சக்திகள், அதை அழிக்கணும்னு நினைக்கிற சக்திகள் நிறைய இருக்குது. அந்த சக்திகள் பல உத்திகளை கையாண்டாங்க, பல பேரை வந்து பயன்படுத்தினாங்க. அந்த விஷயத்துல வந்து இந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்குன்றது மிக ஒரு முக்கியமான விஷயம். அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின விஷயம். ராஜீவ்காந்தி கொலை வழக்கு விசாரணை அதுக்குள்ள நம்ம ஆழமாக போக வேண்டாம். அது தனிய மிகப்பெரிய ஒரு விடயம். ஒரே விஷயத்தை மட்டும் நாம சொல்ல முடியும். அதில் நாங்கள் பலியாடாக்கப்பட்டவங்க, சார்ந்த நாங்கள் எல்லாரும் உட்பட பலியாடாக்கப்பட்டவங்கன்றது தான் உண்மை. அதில் வந்து எங்களை எல்லாம் சிக்க வச்சு எங்கள் மூலமாக வந்து ஒரு எங்கள் மக்களுக்காக போராடின ஒரு அமைப்பை வந்து சேர்க்கிறதுக்கு, அழிக்கிறதுக்கு, உலக அளவில் நசுக்கிறதுக்காக ஒரு பின்னப்பட்ட சதிகளை தான். அப்போ எங்கள் மூலமாக நாங்களோட கருவியாக பயன்படுத்திக்கிட்டாங்க. எங்கள் மூலம் அதை இயக்கம் தான் செய்து வந்து கொண்டு வர முயற்சி பண்ணாங்க. அப்படி தான் பண்ணாங்க. அப்போ அது ஒரு பக்கம் இருக்கிறது. இன்னொரு பக்கம் என்னென்னு சொன்னால், அந்த போராட்டத்தை நசுக்கிறதுக்கு வந்து ஒரு பல உத்திகளில் வந்து ஒரு மிரட்டல், அச்சுறுத்தல் தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருக்கணும். அப்போ அதுக்கு அதை மக்களுக்கு வெளிப்படுத்துறேன்னு சொன்னால் அதுக்கு சில பேரை பலியாட ஆக்கிறது தான் அதை பார்த்து மற்றவெல்லாம் பயப்படுவாங்க. அப்போ அது ஒரு குறியீடு. இப்படி நடந்துட்டு போனீங்கன்னா இப்படி தான் பண்ணுவோம், இப்படி தான் பண்ணுவோம்னு மக்கள் மத்தியில் ஒரு பயத்தை விதைக்கணும். அந்த பயத்தை விதைக்கிறதுக்கான ஒரு குறியீடு தான், குறியீடாக பயன்படுத்துகிற ஆட்கள் தான் நாங்கள். நாங்கள் அப்பாவிகள்னு தெரிஞ்சு எங்களை குற்றவாளிகளாக கணக்கு கட்டி இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இந்த இதோட பின்னணி. அப்போ இதில் வந்து சாந்தனோட உயிர் வந்து ஒரு பக்கம் திட்டமிட்டு பறிக்கப்பட்டிருக்கின்றது உண்மை. பட் ஒரு வஞ்சனமாக பறிக்கப்பட்டிருக்கின்றது உண்மை. அதை யாரும் மறக்க முடியாது. சரியா? அப்போ இருக்கிற மிச்சவங்களுக்காக வந்து அவங்க உயிரை பறித்தாலும் இன்றைக்கு அவர் கொடுத்த அவரோட உயிர் கொடுத்தா அது அந்த விலை என்று சொல்லுவாங்க. அந்த தியாகம் இருக்குல்ல, அதுக்கு ஒரு மதிப்பு இருக்குது, மரியாதை இருக்குது. அதுக்கு அவருக்குரிய அந்த மரியாதையும் அந்த இதை நம்ம கொடுக்கும்போது மரியாதையும் அதுக்குரிய விழுமியங்கள் சொல்லுவாங்க. அதை நம்ம கொடுக்கும்போது தான் மற்றவங்களுக்கு வந்து இயல்பாக வந்து சுருக்கமாக சொன்னால் அதே மாதிரி தப்பு திருப்பி நடக்காது. எங்களுக்கு மட்டும் இல்லை, பிற்காலத்துல நிறைய நடக்கலாம். அது ஒரே செய்த ஒரே அநியாயத்தை தான் திரும்ப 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 செய்துட்டு இருக்கிறாங்க. சரியா? திரும்ப திரும்ப செய்துட்டு இருக்காங்க. அப்ப அவருக்குரியதை கொடுக்கணும். அவருக்கு அநியாயம் நடந்திருக்குன்றது அங்க மக்கள் முழுமையா நம்புறாங்க, உணர்றாங்க, வழியில இருக்கிறாங்கன்ற அந்த உணர்ச்சியை வெளிப்படுத்தும் போது மட்டும்தான் இதே மாதிரி சம்பவங்கள் எதிர்காலத்துல நடக்காம தடுக்க முடியும். முழுமையா தடுக்க முடியாட்டாலும் சரியா, அட்லீஸ்ட் ஒரு பிரேக்காவது போடுவோம். நம்ம ஆசுவாசப்படுத்துறோம். அந்த சிக்கலான நிலைமையில சூழ்நிலை நாங்கள் வெளியே வர ஒரு டைமாவது நமக்கு கிடைக்கும். சரியா? வெளிப்படுத்தாம இருந்தான்னு சொன்னா திரும்ப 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 இதே மாதிரி தவறுகள் நடக்கத்தான் செய்யும். கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னா யார் வேணா என்ன செய்வாங்கல்ல, நாதியற்றவங்க என்று தெரிஞ்சுட்டா யார் வேணா என்ன வேணா செய்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுதான் இதைத்தான் நான் எல்லாருக்கும் சொல்ல விரும்புறேன். நீங்க இந்த நிலைமையில புரிஞ்சு கொண்டு சரியா இந்த சிக்கல்ல இருந்து 15 மாசம் ஆயினும் இன்றைக்கும் நாங்கள் இதை எப்படி வெளியே வர்றது? சரி, சாந்தனாவது ஊருக்கு போயிடுவாரு, அவர் போனா அப்புறம் நமக்கு கதவு திறக்கும் என்று நம்ம நம்பிக்கொண்டிருந்தோம். அவரை ஊருக்குள்ள மண்ணில் கால் வைக்க மூலம் இங்கே வச்சு முடிச்சுட்டாங்க. அப்ப எங்களுக்கு எப்படி நம்பிக்கை இருக்கும்? அப்ப இதே நம்ம நாளைக்கு எதிர்காலத்துல மற்றவங்களும் இதுதான் நடக்க போகுது. சாதாரணமா எங்கேயாவது போய் நிம்மதியா வாழணும்னு வர்றவனை பிடிச்சி உள்ள போட்டு ஏதோ ஒரு கேஸ்ல போட்டு அவனை பலியாடாக்கிட்டு கடைசி வரையும் ஒரு துருப்பிச்சட்டா பயன்படுத்தினாங்கன்னு சொன்னா எப்படி நம்ம மக்களுக்கு முடிவெடுக்க நம்பிக்கை வரும்? அந்த கேள்வியில எல்லாரும் எழுப்பணும் மட்டும் தான் நான் விரும்புறேன். இதுல நான் குறை சொல்றதுக்காக சொல்றேன். அவங்க அப்படித்தான் செய்வாங்க. அவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்குது, இப்படித்தான் செய்யணும் அப்படித்தான் செய்யணும் அஜெண்டா இருக்குது. அவங்க அதுபடிதான் நடப்பாங்க, அப்படித்தான் வளர்க்கப்பட்டிருக்காங்க. சரி, நாம் அதை புரிஞ்சு கொண்டு எங்களை காப்பாற்றிக் கொள்ள நம்ம தான் முயற்சி பண்ணுவோம். இதைத்தான் நான் எல்லாருக்கும் சொல்றேன். இதுல வந்து அபாண்டமான பழிச்சு ஊத்துறன்ட்டு ஒன்றும் கிடையாது. இதுதான் நடக்குது. எப்படி 32 வருஷம் வந்து உடம்பை மனசையும் பாதுகாத்து இந்த மனுஷன் வந்து இங்க வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் கூட முடியல, அப்பவே அவன் உடம்பு ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு போக ஆரம்பிச்சிட்டுது. எப்படி அந்த சூழ்நிலை உருவாச்சு? இவ்வளவு மோசமா எப்படி இந்த சூழ்நிலை வந்துச்சுது? நம்ம யோசிக்க வேண்டியிருக்குல்ல. சும்மா யோசிக்க சும்மா சந்தேகப்பட முடியாதுல்ல. நான் சந்தேகப்படுறதுக்கான அடிப்படை காரணங்கள் இங்க நடந்திருக்குல்ல, ஆதாரங்கள் இருக்குல்ல. அதுதான் அதைத்தான் நம்ம பண்ணணும், கொண்டு போகணும், அந்த நேரம் கொண்டு போகணும், உணரணும். திருப்பி நம்ம தப்பு நடக்கக்கூடாதுன்னா எல்லாரும் குரல் கொடுக்கணும். சரியா? அந்த குரல் கொடுக்குறன்றது வந்து இன்றைக்கு நாம் சாந்தனுக்கு செலுத்துகிற அஞ்சலி, அதற்கு அடுத்தது நான் அஞ்சலி, அவருக்கு அஞ்சலி மூலமாக கூட நம்ம அந்த எங்கள் உணர்வுகளை இந்த தாராளமாக நம்ம எல்லாரும் வெளிப்படுத்தலாம். சரியா? அதுவே மிகப்பெரிய செய்தியாக வந்து போய் சேரும். இப்போ சேரும்போது அது இயல்பாக நமக்கு நல்லது செய்யும்ன்றதான் என்னோட பார்வை, என்னோட எண்ணம். சரி, எல்லாருக்கும் வணக்கம். சரியா? எல்லாரும் சரியா நல்ல இதை நான் என்ன சொல்ல சிலதை சொல்லியிருக்கலாம், சொல்லாம விட்டுருக்கலாம், தேவையில்லாத பேசிக்கலாம். எப்படி இருந்தாலும் இதோட சாராம்சம் உள்ளர்த்தங்களை புரிஞ்சு கொண்டு அதுக்கேற்ற மாதிரி எல்லாரும் ஒரு முயற்சியை செய்வீங்கன்னு நம்பிக்கையோட நான் இதை வந்து முடிக்கிறேம்மா.